சிந்திப்பது சிந்திப்பதெல்லாம்
அது சந்தி சிந்தி எனக்குள்ள இங்கே என்ன இல்லாமல் அந்த சிதறதால அதை நிப்பாட்டிட்டேன்.
பொது சிந்தனைகள்
இல்லை இல்லை, விரும்பினால் தரலாம். நீங்கள் சந்தித்தேன், அதில் நான் சிந்தித்த விஷயம் இது என்னன்னு சொன்னால், நீங்கள் தொடர அது நீங்கள் சொல்ல அது தொடர்காத மாதிரி. அப்போ அதில் இருந்து நான் நிப்பாட்டிட்டேன், அது சரி வராது. நீங்கள்
ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சிந்தனை வருந்தானே அதுல இருந்து.
நீங்கள் சந்தித்த ஒரு விஷயம் அதுக்குள்ள உங்களை பொறுத்தட்டி ஒரு சிந்தனை, அதுதான் சந்தித்ததில் சிந்தித்தது. இருந்தால் தாங்கும், அது இப்போ நான் பிரச்சனை இல்லை. அதனால இருந்து நான் அதை தாண்டிட்டேன்.
அது இன்னொரு நாளைக்கு அதுல தொடர்ந்து சொல்லி இப்ப இது வந்து கேள்வி நேரம் தானே வருது.
இல்லை இல்லை, இப்போ தட்டி கொடுப்போம். அது
தட்டி கொடுப்பு, தட்டி கொடுப்பு. இப்ப தட்டி கொடுப்பு காலையிலிருந்து எல்லா நிகழ்ச்சிகளையும் கேட்டுக்கொண்டிருந்த மணி ஆன்மீக பாதம் வந்த குருக்களை யாருக்கும் முதலில் வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு, நற்சிந்தனை தந்த எங்களுக்கும் வாழ்த்துக்கள் தந்தவர்களுக்கும் எங்களுக்கும் வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு, மற்றது அழகா பாமுகத்தை வாழ்த்தினோம். பாமுகத்தின் வாழ்த்து மிக சிறப்பாக இருந்தது என்று எல்லோரும் வந்து வாழ்த்தினோம். மனதுக்கு சந்தோஷமான ஒரு நிகழ்ச்சியாக இந்த பாமுகத்தை வாழ்த்துவது எனக்கு கூட ஒரு சந்தோஷமாக இருந்தது. எனக்கு ஒரு தருணம் இப்படி கிடைத்திருக்குதுன்னு சொல்லும்போது எனக்கு சந்தோஷம். திடீரென்று நினைச்சு எழுதி படிப்போம் என்று வந்த எனக்கு ஒரு சந்தோஷமான ஒரு மனசுக்கு ஒரு நிறைவான ஒரு இதாக இருந்தது. என்றுமே 27 ஆண்டுகள்ல நான் இப்போ ஒரு துளி மாதிரி தான். நான் இந்த 27 ஆண்டுகள்ல நான் ஒரு 4-5 வருஷம் தான், 18ஆம் ஆண்டிலிருந்து தான் இணைஞ்சு கொண்டிருக்கிறேன் இதுல. அப்ப அந்த துளிக்குள்ள நானும் ஒரு ஒரு
15ல இருந்தா
18ஆம் ஆண்டு மார்ச் மாதம் தான் நாங்க வந்து
18. Okay okay,
18 தான் இணைஞ்சோம். 18 6 24 4 வருஷம் 6 வருஷம் வந்து நினைக்கிறேன். பிரதான மாதிரி தான் அதுவும் ஓடிக்குது.
ஓடிட்டு 8 வருஷமாச்சு தானே.
இந்த 6 வருஷம்
8 இல்ல 6 வருஷம். ஓகே,
18 6 24 தானே தானே தொடங்கி இந்த 6 வருஷத்துக்குள்ள 5 வருஷம் மட்டும் சொல்லுங்களேன். இதுக்குள்ள எத்தனையோ பேச்சுகள்ல பேசி பேசி இருந்த சிந்தனையோட தான் வந்து இணைஞ்சது. ஆனா மற்ற விஷயங்கள்ல
ஓ, நீங்க சிந்தனையோட கொஞ்சம் காலம் வந்துட்டு ஓடிடுவீங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நிப்பீங்க. அப்புறம் நாங்க துட்டு போட்டு இழுத்தது உங்களை.
இழுத்தது என்ன இழுத்தீங்க எல்லாத்துக்குள்ள இழுத்து இழுத்தா மெல்ல மெல்ல அடி எடுத்து வச்சுட்டா, மெல்ல மெல்ல அடி எடுத்து வச்சு. அப்பெல்லாம் முதல் டெலிபோன்ல தானே பேசி கொண்டிருக்கோம். டெலிபோன்ல தானே முதல் தொடக்கம். நாங்க வந்த நேரத்துல டெலிபோன் தான்.
ஆரம்பத்துல போன், பிறகு ஸ்கைப் வந்தது. ஸ்கைப் வந்தது.
ஆரம்பத்துல டெலிபோன்ல தான் நான் கதைச்சு கொடுத்தேன். பிறகுதான் நீங்க
இல்ல இல்ல போன் வந்தது. அதே நேரம் சேம் டைம் ஸ்கைப்பும் இருந்தது. அப்ப
ஸ்கைப் இருந்தது.
அப்ப ரெண்டையும் நான் எடுக்க எனக்கு கஷ்டப்படுறேன். அங்க அதுலயும் வச்சு போட்டு இங்க போனும் 2 லைன் இருந்தது.
ரெண்டு லைன், ஒன்று பெருசா ஒன்று பெருசா அந்த மாதிரி. அப்ப நாங்க டெலிபோன் தான் வந்து கதைச்சு கொண்டிருந்த மாதிரி தொடக்கத்துல வந்து டெலிபோன்ல அப்ப எங்களுக்கு டெலிஃபோன் அடிச்சாலும் மற்ற இடத்துல மற்ற நான் காத்து கொண்டிருக்கணும். இப்ப டெலிஃபோன் அடிச்சா எங்களுக்கு டக்குனு கிடைக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை தந்தீங்க எங்களுக்கு. அப்புறம் இந்த லட்சுமியை பேசி அங்கேயும் நாங்க கதைச்சதுனால அந்த பேச்சுக்கு எங்களுக்கு இந்த நடுக்கமோ பயமோ இருக்கு இல்லை அந்த நேரத்துல பேசிக்கொண்டோம். ஆனா அந்த மற்ற எழுத்து விஷயங்கள், அந்த கவிதைகள் எழுதுறது, அந்த சிந்தனை எழுதுறது, இலக்கியங்கள் எழுதுறது கொஞ்சம் தயக்கமாகவே இருந்தது. நான் நினைச்சுக்கிட்டு இவங்கெல்லாம் பெரிய நல்ல படிச்சு நல்ல வந்த அறிவாளிகள் எத்தனை காலமா இருக்கிறாங்களோ தெரியாத, அப்ப இவங்களுக்குள்ள நான் எழுதும் போது அது எப்படி இருக்குமோ தெரியாதுன்ற ஒரு ஒரு தயக்கம் எனக்கு அப்படி இருந்தது. வாணி, அதுல தயக்கம் இருந்ததால நான் வரையில பிறகு கோசல்யா அவர்கள் இந்த பொறிச்செல்லுக்குள்ள வந்து வந்து சொல்லும் போது அதை கேட்டு கேட்டுக்கொண்டு போது அப்ப சரி பொறிச்செல்லாம் எழுதுவோம். அப்ப அந்த இதுல எழுதுறது தானே, இப்ப நாங்க இப்படி வாசிக்கிறது எழுதி ரேடியோ சொல்லி தானே எழுதுறத வாசிக்கிறது. அப்ப அந்த பாமுகத்தின் பக்கத்துல ஒரு எழுத்து ஒன்று இருந்தது. என்ன பிறகு பிறகு இந்த பிறகு அந்த அதுக்கு பிறகு நான் பொறிச்செல்லுக்கு இணைந்தேன். அப்ப அப்படி வரும் வந்து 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 கடைசியா nadamohan அவர்கள் சொல்லுவார்கள், நீங்க கவிதைக்கு வாங்க கவிதைக்கு வாங்கன்னு சொல்ல. அப்புறம் நான் கவிதை எனக்கு தெரியாது, நான் கவிதைக்கு போனது இல்லை, எனக்கு கவிதை பிடிக்காது அப்படின்னு சொன்னேன். நீங்க வாசிக்கிறீங்க, எழுதுறீங்க, படிக்கிறீங்க, அப்ப அதை நீங்க வளர்ச்சி வளர்ச்சி நீங்க அதை சொன்னாலே அது கவிதை தான் சொல்லி. அப்ப தொடக்கத்துல வந்தது பொங்கல் சித்திரை வருஷத்துக்கு பொங்கல் கவிதைக்கு எழுதுறேன். பொங்கலுக்கு தான் முதல் முதல் கவிதையாக எழுதி வந்தேன். இப்போ ஏதோ ஒரு கொஞ்சம் ஒரு கவிதையில கொஞ்சம் வந்து கொண்டிருக்கிறேன், வளர்ந்து கொண்டிருக்கிறேன். ஆகவே இன்றைக்கும் அந்த பாடலை எழுதும் கூட வாழ்த்துறதுக்கு எழுதும் கூட வாழ்த்தால நாங்க வாயால சொல்லி வாழ்த்துறோம், சரி பாடலால இந்த சிந்தனை நேரத்துல எங்களுக்கு பாடுறதுக்கு சந்தர்ப்பம் அதிகமாக கிடைக்குது. அந்த பாடலை நாங்க இதுக்கு ஒரு பாமுகத்துக்கு ஒரு அர்ப்பணமாக சமர்ப்பிப்போம் இந்த நாளில் சொல்லி தான் அதை நான் சொல்லி ரெண்டு நேற்று எழுதி சொன்னேன். அந்த சந்தர்ப்பத்தை பாமுகத்துக்கு நான் இன்னைக்கு வாழ்த்து மிகவும் சிறப்பாக இருந்தது. இந்த 27வது ஆண்டுல மிகவும் சிறப்பாக சொல்லிக்கொண்டு எல்லோருக்கும் வாழ்த்துக்கள். இந்த எல்லா நிகழ்ச்சிகளும் மிகவும் சிறப்பாகவே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நாங்கள் இதில் பங்கு பெற்று இணைந்து எங்களால் முயன்ற அளவு இதுல நாங்க எங்களை பங்களிப்பை செய்வோம்.
நன்றி, மிக்க நன்றி. வணக்கம்.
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 அனைவருக்கும் வணக்கத்தை கூறிக்கொண்டு இன்றைய நாளில் பாமுக குடும்பங்களை, அனைத்து குடும்பங்களையும் உங்கள் குடும்பத்தையும் வாழ்த்தி கொண்டு, நானும் கூடுதல் ஆரம்பத்தில் 27 வருஷம் நினைக்கிறேன். 27ஆம் இது வந்தபடியே எனக்கும் 27 வருஷம். 97ஆம் ஆண்டு தை மாதம் நினைக்கின்றேன். டிஆர்டியில் ஒரு மணி நேரம் நடக்க அதில் பங்கு வந்தேன். அன்றையிலிருந்து இன்று வரையும் விடாமல், அதாவது அந்த அளவுக்கு மிஞ்சியும் போய் கடிக்கு போகாமல் விட்டும் பிரச்சனைப்பட்டு நிற்காமல் எந்த நேரம் ஒரே மாதிரி இருந்தால்
பிரச்சனை இல்லை.
அன்று தொடங்கி இன்று வரையும் நான் இதில் பங்கு பற்றி கொண்டுதான் இருக்கின்றேன். முன்பை விட கொஞ்சம் கூடுதலாக முந்தி சிந்தனைக்கு மட்டும்தான் வருவேன், மற்றது எல்லாம் வந்து சிறப்பு எல்லா நிகழ்ச்சியும் சிறப்பாக இருக்கிறது. காலையில் ஐயாட ஆன்மீக சிந்தனை எங்களுடைய சிந்தனைகளிலிருந்து நடந்த எல்லா நிகழ்ச்சிக்கும் வாழ்த்துக்கள், உங்களுக்கும் வாழ்த்துக்கள்.
மிக்க நன்றி. நன்றி, வணக்கம்.
வணக்கம் Vaani NadaMohan.
ஆம், சற்று காத்திருங்கள் ஒரு முறை. ஆம், நாள் 10 இன்று. இன்றைய நாளை எடுத்து வருபவர்கள் அது நேரம் ஜூன் 1 இன்று வரைக்கும் நகுல் நீதினி தவமலர் அவர்கள். ஜூன் 2 வேதிகா விதிஷா துவாரகேஷ் வாகிசன் ஜதீசன் மற்றும் கவிக்கோர்கள். ஜூன் 3 சாம்பவி சாகித்யா சங்கவி கல்யாணி ராகவி ஆகியோர். ஜூன் 4 ராம்ஜித் ரோஜித் அர்ச்சிதா அபிராமி மற்றும் மஞ்சு மகேஷ் அவர்கள். ஆதவன் ஜூன் 6, ஜூன் 5 மன்னிக்க வேண்டும். ஆதவன் ரவீனா அஜய் சந்தோஷ் கவிப்பிரியன் ஜஸ்விந்த் மற்றும் ஷியாந்த். ஜூன் 6 அருண் அபிஷன் அனுஷன் மற்றும் திவீன் தினா. June 7 Brenda Jennifer Sophia. June 8 Pavithra Vishnu. June 9 Acharan Achuthan Sarangan Madhava Janakan Madhuvanthi மற்றும் இந்திரா மகாலிங்கம் அவர்கள். ஜூன் 10 இன்றைய நாளை ஸ்ரீதா ஸ்ரேந்திரன் சஸ்ரீதர்ணன் ஸ்ரீ ஸ்ரீதர்ணன் மற்றும் அபிராமி அபிநயா ராகவி மற்றும் டிலக்சன் திருத்தவன் அவர்கள் எல்லோருக்குமே நன்றி, வணக்கம். வாங்க பத்மினி கமலானந்தன்.
வணக்கம்.
ஒரு நிமிடம். முதல்ல என்ன முதலாம் தேதியிலிருந்து 10 அன்று வரை கொண்டு வந்த அனைவருக்கும், சிறுவர் எழுத்தாளர் மாதத்தில் கொண்டு வந்த அனைவருக்கும் வாழ்த்துக்களும் நன்றிகளும் உங்களுக்கு
நன்றி. நன்றி. பத்மினி அவர்கள் வாங்க.
வணக்கம். நான் Vaani NadaMohan. இப்ப இணைஞ்ச நானுண்டே ஞாபகம் இல்லை. எல்லா அந்த கோல்வியல் புத்தகங்களை பார்க்கறது இப்ப தொடங்கினா நான் தேதி போட்டு எழுதுறது இன்னும் கண்டுபிடிக்க இல்லை. யுரேகா எக்ஸ்பிரஸ்க்கு முதலே வந்த எனக்கு ஞாபகம் இல்லை. அதுக்கு கனகாலம் நினைக்கிறேன் நான். எனக்கு சரியா தெரியாது. இன்று அனைத்து நிகழ்ச்சிகளுக்கும் வாழ்த்துக்கள். எழுத்தாளர் வாரத்துக்கு எடுத்து வந்த அனைவர்களுக்கும் வாழ்த்துக்கள். மீண்டும் கேட்டுக்கொண்டிருக்கிறேன் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். நகுலவதி அவர்கள் வாங்க. வணக்கம்.
வணக்கம் வாணி.
வாங்க.
திடீரென்று எல்லாம் கேட்டுக்கொண்டு இருந்தேன்னா திடீரென்று இந்த கொஞ்சம் சாமான ஏத்த வேண்டி இருந்ததுக்கு வேன் வந்துட்டு அதாலதான் கலந்து கொள்ளையில.
சரியா,
நன்றி வாணி. இன்றைய நாள் 27வது வருடத்தை எட்டி தொடுகிறோம். நானும் 98ஆம் ஆண்டுல இருந்து இணைஞ்ச நான். ஆனா அப்ப முதல்ல தொடக்கினது வந்து டிலக்ஷனை தான் தொடக்கினாங்கள். கடிதத்தில எழுதி பேந்து ஃபேக்ஸில அனுப்பி பேந்து ஸ்கேன் பண்ணி அனுப்பி இப்படி ஒவ்வொண்ட ஒண்டா படிப்படியா முன்னேறி கொண்டு வந்த காலம் அந்த காலம். ஆனா நிகழ்ச்சிகளை கேட்டுக்கொண்டிருக்கிறது, கலந்து கொள்ற நேரங்கள் டென்மார்க்ல இருக்க குறைவு, நேரடியாக கலந்து கொள்றது குறைவு. கேட்டுக்கொண்டிருப்போம், மறு ஒலிப்பும் போற வழியா கேட்டுக்கொண்டிருக்கிறோம். பேந்து இந்த இங்க வந்து சந்திச்சதும் கொண்டதும் இன்று வரையும் ஒரு இப்ப இரவில வந்து மறு ஒளிபரப்பு போற காலத்துல இப்ப இவரெல்லாம் இரவில தொடர்ந்து போய்கொண்டிருக்க, நாங்க நிப்பாட்டுறதே இல்லை. அப்படி ஒரு கேட்ட காலம். இப்ப அது இப்ப ஒரு தரம் இல்லாத நேரங்கள்ல எல்லாம் அது போய்கொண்டிருக்கும். நாங்கள் எங்கட வேலை பார்த்து கொண்டிருப்போம். விரைக்க இப்ப முக்கியமான நிகழ்ச்சி பங்கு பெற்றுண்டா அதுக்காக காவல் இருந்து பங்கு பெற்றுகிறோம். மற்றது பெற்றதும் நாங்கள் வளர்ந்ததையும் மறக்க இயலாது. இப்ப இதன் மூலம் நாங்கள் இந்த கை தொலைபேசியில பலதை வந்து நாங்கள் செய்யணும் என்று செய்திருக்க மாட்டோம். ஆனா இந்த பாமுகத்துக்கு அனுப்ப வேணுமென்றதுக்காக கேட்டுக்கிட்டோ இதை இப்படி செய்யணும் அப்படி செய்யணும் என்று சொல்லி அதுல பயன் பெற்றது நாங்கள் அறிந்து கொண்டது.
அது சரி. ஆமாம்.
இப்ப அனுப்புறதுக்காக செய்தாலும் நாங்கள் அதை அறிந்து கொண்டோம். அவற்றுக்கும் மற்றது தன்னலம் இல்லாமல் இந்த பணியை வந்து இந்த தமிழ் பணியை வந்து அன்று தொடக்கம் இன்று வரையும் செய்து கொண்டிருக்கிற nadamohan அவர்களுக்கும் உங்களுக்கும் மிக்க மிக்க நன்றி. மற்றது இப்போதைய பிள்ளைகள் அப்போதைய பிள்ளைகளை விட இன்னும் கூட பயனடைவார்கள். அவர்களுடைய வருங்காலமும் என்ன நல்ல பிரகாசமாயிருக்கும் என்றது 100% நம்பிக்கை எனக்கு.
ஆமாம். ம்.
அவைகள் செய்கிறதையும் இதன்றதையும் கேட்டுக்கொண்டிருக்கேன். மற்றது வந்து தன்னலம் இல்லாமல் ஏதாவது ஒரு ஆளுக்கு ஒரு நல்ல ஒரு அட்வைஸ் சொல்றது என்று சொன்னா nadamohan அவர்கள். அவர் தனக்கு தெரிந்தது இதுல இப்படி இருக்கு, இதுல நன்மை இருக்கு, இதுல தீமை இருக்கு, இப்படி போனா அவங்களுக்கு இன்னும் ஃபியூச்சர் நல்லது என்றது எல்லாம் எடுத்து கேட்காமலே எல்லாருக்கும் சொல்ற ஒரு ஆள். மற்றவர்களுடைய கதைகள் வந்து இந்த என்னென்ன உண்மையான கதைகளைத்தானே அவர் கதைக்கிறவர். இப்ப நடந்த சம்பவங்கள் அவர்களுடைய பெயர்கள் இதுகள் வராமல் இப்படி ஒரு சம்பவம் நடைபெற்றது என்று கதை கேட்க இதனால வந்து நாங்களும் வந்து அதை ஒரு சிந்திக்க வேண்டிய ஒரு சந்தர்ப்பத்திலே இருக்கிறோம்.
அது பல நல்ல. ம்.
அதே போல இப்ப இந்த கூடுதலாக அந்த பெற்றோரே பிள்ளைகள் பார்ப்பதில்லை, அது பற்றிய தனி இருக்கிறது. அதுகளை எல்லாம் நான் எப்பவோ சிந்திக்க தொடங்கி விட்டேன். எங்களுக்கும் வெறும் என்றாலும் ஆனா வெறும் பொழுது அதை தாங்க இல்லாமத்தான் இருக்கிறது.
இல்லை, அதுதான் சில நேரங்களில் சில மனுஷர்கள் நான் சொல்லணும் சிந்திக்கிறது இல்லை.
இப்போது எனது நிலை.
இப்போ சிலர் வந்து வயது போனவர்கள் தனியாக இருப்பார்கள், சரியா? பிள்ளைகள் இருந்தாலும் இல்லாத மாதிரி சிலர் இருப்பார்கள். சிலருக்கு இருந்தாலும் பிள்ளைகள் தூரத்தில் அந்த நாடு இந்த நாடு இல்லாட்டி அவர்கள் அப்படி இப்படி என்று கேட்கல. அவர்களுக்கு அதான் நம்ம சொல்கிறது, காரப்பழகுங்க காரப்பழகுங்க பழகாமல் இருக்கிறது எங்கட பிள்ளை தான். ஆனால் இப்போ பழகினாலும் சிலருக்கு உடல் இதுகள் இருக்கும், ஆரோக்கியத்தை பிரச்சனைகள் இருக்கும், ஓட மாட்டார்கள். அவர்களை இப்போ என்ன செய்கிறாங்கன்னா சிலர் சொந்தக்காரரை ஒதுக்கி வைக்கிறார்கள். என்னென்னு சொன்னால், இல்லை அவருக்கு அதை இதை சொன்னால் அப்புறம் அவர் என்ன ஏற்றி கொண்டு போக சொல்லுவார், வந்து கூட்டி கொண்டு போக சொல்லுவார். அப்போ நாங்களும் தான் தெரியாத கொண்டு வந்து ஏற்றி இறக்கி இதெல்லாம் அப்படி என்னக்கல அது எவ்வளோ ஒரு கவலையாக தரும் அது மனதுக்கு. சில
உண்மையில வாரி நான் ஒரு கோயிலுக்கு போறேன் இல்லை எங்கே என்றாலும் எனக்கு தெரியும் இவ இன்ன இடத்துல இருக்கணும் இல்லை நாங்க போற வழியில வர்றேன்டா நானா போய் உண்மையில தான் நானா போய் கேட்டுக்கொண்டு வருவேன். இப்ப 2 3 4 நாளைக்கு முதலும் ஒருவர் அவருடைய மகன் ஒரு 16 வயது மகன் எங்கள் வீட்டுக்கு தள்ளித்தான் நான் எங்களிடத்தால பஸ் வந்து அதால போறது. அதுக்கு அப்ப இரவு வந்த கோயிலுக்கு திடீரெண்டு அப்ப கண்டுட்டு கேட்டேன், அப்ப என்ன மாதிரி போறேன் ரெண்டா பஸ்ல தான் கூட வாரவ கேட்க அவ சொன்னா இனி இரவாச்சு தான் கெப் அடிக்க போறேன்னு. அப்ப கப்புக்கு அடிக்க போன எடுத்த நான் சொன்னேன், இல்ல இப்ப எங்கட இவர் வார கூட்டி கொண்டு போறதுக்கு எங்க இருக்கிறீங்கன்னு பக்கத்துல தான் கிட்ட அங்கால ஒரு கொஞ்சம் இடம். அவ இல்ல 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 நீங்க வாங்க உங்களோட வீண்ட கொஞ்சம் காசோ கன காசோ இப்ப நான் போவாட்டி பரவாயில்லைன்னு கூட்டி கொண்டு வந்தேன். அந்த என்னென்ன பெரிய பழக்கம் இல்ல, ஆனா கதைக்கிறோம். அப்ப அதுலதான் அவ முதல் தரம் அப்ப இதண்டுட்டு பேருந்து கூட்டி என்று விட்டுட்டு வந்தனாங்க. இதே இப்ப இப்படி செய்யக்க எங்களுக்கு ஒருத்தர் செய்யக்க நான் சந்தோஷப்படுவேன், அவைக்கு நன்றி சொல்லுவேன், நானா போய் கேட்பேன். இப்ப ஒரு கை உதவினா இன்னொரு கை உதவும் தானே.
அதுதான்.
அப்படி எல்லோருமே இருந்துட்டா பிரச்சனையால் குறைவு. அப்ப நான் அதுல நான் பார்த்து கொண்டு நிக்க ஒருவர் வந்து கேட்டவர், ஏன் போகையிலையோ கார் கொண்டுறையிலையோ கூட்டி கொண்டே விட்டுட்டு போறது கொண்டு வந்து மறைச்சு கேட்டுட்டு போறா. அதே நேரம் என்னையும் கேட்டுட்டு போற ஆள இருக்கிறேன். இப்ப நான் சொன்னேன் இவர் வந்து கொண்டிருக்கிறார் என்று சொல்ல, நீங்க அவரை வெற வேண்டான்னு நான் சொன்னேன், அவர் வெளிக்கிட்டார் ஆனபடியே அவர் விரட்டும் என்று சொல்லிட்டு. அப்படி ஒவ்வொருத்தருக்கு ஒருத்தர் எங்களால இயன்றதை செய்ய, பெருசா செய்யாட்டியும் சின்ன இருந்தாலும் செய்யக்கூடியதை செய்ய வேணும்.
ஒருத்தருக்கு செய்தா எங்களுக்கு ஏதோ ஒரு வழியில கடவுள் எங்களுக்கும் ஒருத்தர் அனுப்பி அந்த தத்தளிக்கிற நேரத்தில் கருணை புரிவார் என்றதை மறந்துடுவோம் பலர்.
அப்படி கட்டாயம் செய்ய வேணும் உதவியால. இப்ப எனக்கு முந்தி வந்து எனக்கு லாங் ட்ரிப் அந்த பெரிய இடத்துக்கு தூர ஓடுறேன்டா சரியான விருப்பம் எனக்கு. இப்ப கொஞ்சம் அந்த கால் இந்த பிரச்சனையால தொடர்ந்து ஓடினா அதன் வலி பேத்து கொஞ்சம் கூடன்ட்டு கொஞ்சம் பயமாத்தான் இருக்குது. அதால இப்ப போற இதுகளை கொஞ்சம் இந்த விவியலோட விட்டுட்டு இருக்கிறது, ஓடக்கூடிய இடத்துல ஓடினாலும்.
இல்ல நேரம் எல்லாருக்கும் எல்லாம் செய்ய முடியாட்டாலும் எங்களால் முடிஞ்ச ஒரு இதில் நான் நிற்கிறேன்னு சொன்னால் ஓகே நான் கூட்டிகிட்டு போகிறேன் வாங்கோன்றதுல எந்த விதமான பெருசாக இழக்க மாட்டோம்.
ஆனா பழகினபடியே
என்ன அதையும் சரி.
இப்ப கிட்ட இருக்கிறவர் நாங்கள் இப்ப ஒரு ஆள் 2 பேர் போயினேன், 2 பேர் 3 பேர் காருக்கு மிச்சம் ஃப்ரீயா வந்தா இப்ப அவை எங்களை கூட்டிக் கொண்டு போகலாம் ஒரு நாளைக்கு, நாங்க ஒரு நாளைக்கு கூட்டிக் கொண்டு போகலாம்.
பார்ப்போம்.
அப்ப எங்களுக்கும் காசும் மிச்சம், மற்றது உதவியாயும் இருக்கும். என்னோட கதைச்சு கொண்டு போகலாம், ஒருதருக்கு ஒருதர் உதவியா இருக்கும். என்ன போய் வர பயங்கள் குறைவா இருக்கும்.
ம் ம்.
அதை எல்லாரும் விரும்புவது இல்லை. நன்றி வாணி. இன்றைய நாளுக்கும் இன்னும் தொடர் பணிகளுக்கும் திரும்பவும் மிக்க மிக்க நன்றிகளை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன்.
நன்றி நன்றி, வணக்கம். எனக்கரம் கொடுத்த உங்களுக்கும் மிக்க மிக்க நன்றி. எனக்கரம் கொடுத்த உங்களுக்கும் மிக்க நன்றி. வணக்கம். எலெக்ஷன் பேரை மனத்திருக்கிறீங்க, நன்றி. வணக்கம் வணக்கம். நகுலா விஸ்வநாதன் அவர்களே வாங்க. வணக்கம் சரோஜினி சோதராஜன், வணக்கம்.
வணக்கம் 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 வாணி.
வாங்கோ.
வணக்கம் வணக்கம் வாணி. நான் இப்பொழுதுதான் வந்து வாணி கேட்டிருந்தேன். இன்றைக்கு எங்கட பாமுகம் லண்டன் தமிழினுடைய பிறந்த நாள் காலையில் பெற முடியவில்லை, இப்பொழுதுதான் வந்தேன். ஒரு சின்ன வாழ்த்து சொல்லிட்டு உங்களோட கதைக்கிறேன். நான் பாமுகம் லண்டன் தமிழ் வானொலி, லண்டன் தமிழ் வானொலியே இங்கித பயணம் நீ, லண்டன் தமிழ் வானொலியே இங்கித பயணம் நீ. 27 வருடம் முடிந்து 28வது வருடம் கால் பதிக்கையிலே, 27 வருடம் முடிந்து 28வது வருடம் கால் பதிக்கையில் பல்லாண்டு பல்லாண்டு பார் போற்ற வாழ்த்த வாழ்த்துகிறேன். பல்லாண்டு பல்லாண்டு பார் போற்ற வாழ வாழ்த்துகின்றேன். வாழ்க பல்லாண்டு வாழ்க வளமுடன் என்று பாமுகத்தை வாழ்த்துவதில் மிகவும் மகிழ்வடைகின்றேன். ஆம், வாழ்க்கையில நாங்கள் மறக்க முடியாத ஒரு பயணம் இந்த ஊடக பயணம். அதிலும் இந்த லண்டன் தமிழ் வானொலியில இணைந்து பயணித்த காலங்களை நினைத்து பார்க்கின்றோம். இன்னமும் மறக்க முடியாத ஒரு நினைவுகளாகவே எல்லோருக்கும் இருக்கின்றது. அடுத்த சந்ததியை வளமாக அதே நேரம் அதை எப்படி கொண்டு செல்லலாம் என்று அதிபர் அந்த தூர நோக்க சிந்தனை, அந்த இளையவர்களை முன்னோக்கி நகர்த்துற பண்பு, ஆம், எதிர்வரும் காலங்களில் அந்த தமிழ் மொழி அழியாது காப்பதற்கு இவர்கள் போன்ற ஒரு தடங்கள் எப்போதுமே தேவை. அந்த வகையிலேயே பாமுகம், அதாவது லண்டன் தமிழ் வானொலியில் இருந்து பாமுகமாக பரிணாமம் அடைந்திருக்கின்றது. இப்பொழுது உண்மையிலேயே வாழ்த்துவதில் மிக மிக மகிழ்வடைகின்றோம். அதே நேரம் ஆரம்ப நாள் தொடக்கம் இன்று வரை இணைந்து பயணிப்பதிலே எனக்கும் மட்டற்ற மகிழ்ச்சி இருக்கின்றது. உண்மையிலேயே அந்த மொழிக்கு அப்பால பல சிந்தனைகளை புதுப்பிக்கக்கூடிய ஒரு நிலை, பல அனுபவ குறிப்புகள், பல அனுபவங்கள் நாங்கள் இந்த தொலைக்காட்சி என்று இந்த பாமுகம் ஊடாக லண்டன் தமிழ் ஊடாக பெற்றுக்கொண்டதில் உண்மையிலேயே அகமகிழ்கின்றேன் வாணி.
நன்றி.
உங்களுக்கும் அதிபர் நடாமோகனுக்கும் உண்மையிலேயே மனதிழைத்த வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். எல்லா நிகழ்வுகளும் பலருக்கு பலவிதமான ஒரு மகிழ்ச்சியை ஊட்டிக் கொண்டிருக்கின்றன. ஒவ்வொருவர் பிள்ளைகளுக்கு ஒரு விதம், பெரியவர்களுக்கு ஒரு விதம், கொஞ்சம் வயது தாண்டியவர்களுக்கு ஒரு விதம் என்று அந்த நல்ல நல்ல நிகழ்வுகளை தாங்கி வரும் இந்த வானொலி உண்மையிலேயே போற்றக்கூடியது, பாராட்டக்கூடியது. அதிபர் நடாமோகனுக்கும் வாணிமோகனுக்கும் மனதிழைந்த வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். வாணி,
நன்றி, மிக்க நன்றி. நன்றி நன்றி அக்கா. நன்றி, வணக்கம். வணக்கம் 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 வணக்கம்.
நன்றி.
நிறைவுக்கு வருகின்றது தட்டி கொடுப்ப நேரம். எல்லோருக்குமே நன்றி, வணக்கம்.